மரபுத்தொடர் அகரவரிசை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அளவுபடுத்துதல் வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி தளிர்ந்த நடையாய். அள்ளிக் கொட்டுதல் மிகச் சம்பாதித்தல் தேடுதல். அள்ளித் துள்ளுதல் மிகச் செருக்குதல். அள்ளி இறைத்தல் அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க விழுந்து விழுந்து விரைவாக. அறம் பாடுதல் தீச்சொற்பட்டு தீப்பயனுண்டாக்க பாடுதல். அறிதுயில் யோக நித்திரை. அறிமுகம் தெரிந்த முகம் பழக்கம். அறிவறிவாக விளக்கமாக தீர. அறுதியிடுதல் முடிவுக்கு கொண்டு வருதல் தீர்மானித்தல். அறுத்து கட்டுதல் தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுப்புச் சுகம் விதவைக்கு கொடுக்கும் பொருள். அறை கூவுதல் போருக்கழைத்தல். அரைமுறை இடுதல் குறை தெரிவித்தல். அற்றுப் போதல் முழுதும் ஒழிதல் இடை முறிதல். ஆக்கங்கூறுதல் ஆசி கூறுதல் வாழ்த்துதல். ஆச்சாரக் கள்ளன் ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். ஆசை வார்த்தை நம்பிக்கையுண்டாகச் சொல்லும் சொல்.